ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இறந்த பயணியோட அருகே 4 மணி நேரம் விமானத்தில் பயணித்த தம்பதியினருக்கு மோசமான அனுபவம் கத்தார் ஏர்வேஸ் விமானத்தில் கிடைத்திருக்கு. மிர்சல் ரிங் மற்றும் ஜெனிஃபர் கொலின் என்ற தம்பதிகள் தங்களுடைய விடுமுறையை தொடங்குவதற்காக கத்தார் ஏர்வேஸ் விமானத்தில் பயணித்த பொழுது இந்த அதிர்ச்சிகரமான அனுபவம் அவங்களுக்கு கிடைத்திருக்கு. மெல்போர்ன்ல இருந்து தோஹா வழியா இத்தாலிக்கு சென்ற அவர்களுடைய விமானத்தில் ஒரு சக பயணி நடுவான்ல மயங்கி உயிரிழந்திருக்கிறார். இதனால அந்த தம்பதியினர் மீதமிருந்த 4 மணி நேர பயணத்தை அவருடைய உடலுக்கு அருகிலேயே அமர்ந்து செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு. விமானம் புறப்பட்டு சுமார் 10 மணி நேரம் கழிந்த நிலையில ஒரு பெண் பயணி கழிவறையிலிருந்து வெளியே வந்து ரிங் மற்றும் கொலின் அமர்ந்திருந்த வரிசைக்கு அருகில திடீரென மயங்கி விழுந்திருக்கிறார். விமான ஊழியர்கள் அந்த பெண்ணிற்கு முதலுதவி செய்தும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. அந்த பெண்ணுடைய உடல் எடை அதிகமாக இருந்ததால அவரை வணிக வகுப்புக்கு கொண்டு செல்லவும் முடியவில்லை என சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விமான பணியாளர்கள் இறந்த அந்த பெண்ணை ரிங்கோட பக்கத்து இருக்கையில அமர வைத்திருக்காங்க. அருகில் வேற இருக்கைகள் காலியா இருந்த பொழுதும் இவங்களை வேறு இடத்திற்கு மாற்றவும் விமான ஊழியர்கள் முன்வரவில்லை எனவும் சொல்லியிருக்காங்க. விமானம் தரையிறங்கிய அப்புறமும் மருத்துவ ஊழியர்கள் இறந்த பெண்ணுடைய உடலை போர்வையால மூடி அகற்றும் பொழுதும் ரிங் மற்றும் கொலின் அங்கேயே அமர்ந்திருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டதா சொல்றாங்க. இந்த அதிர்ச்சிகரமான சம்பவத்துக்கு அப்புறமா விமான நிறுவனம் எங்களுக்கு எந்த விதமான ஆதரவையும் கொடுக்கவில்லை, எந்த ஆலோசனைகளையும் வழங்கவில்லை என குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த சம்பவத்திற்கு பதிலளித்து கத்தார் ஏர்வேஸ் சொல்லும் பொழுது, எங்களுடைய விமானத்தில் துரதிருஷ்டவசமா உயிரிழந்த பயணியுடைய குடும்பத்தினருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சம்பவத்தால மற்ற பயணிகளுக்கு ஏற்பட்ட அசௌகரியம் மற்றும் மன உளைச்சலுக்கு நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம் என தெரிவித்திருக்கு.